Angalathur Chithamur block. அறிவியல் பாடம் ஒளி செல்லும் பாதை, ஒளி எதிரொலிப்பு. இப்போ மாணவர்களே, இப்போ ஒளி எதிரொலிப்பு என்றால் என்னன்னு பார்க்கலாமா? ஒளி எப்படி பளபளப்பான ஒரு பொருட்கள் மீது பட்டு ஒளியானது எப்படி எதிரொலிக்கிறது என்பதை ஒரு சோதனை மூலமாக இப்போ பார்க்கலாம். பார்க்கலாங்களா? இப்போது ஒரு மாணவன்கிட்ட பளபளப்பான ஒரு கண்ணாடியை பொருளை கொடுத்துருக்கேன். இன்னொரு மாணவன்கிட்ட டார்ச் லைட்டு கொடுத்துருக்கேன். இப்போது அவன் டார்ச் லைட்டை அடித்த உடனே அந்த மாணவன் டார்ச் லைட்டை அடித்த உடனே அந்த கண் பளபளப்பான கண்ணாடி மீது பட்டு ஒளியானது எதிரொலிக்கிறது. இப்போது ஒரு மாணவன்கிட்ட டார்ச் லைட் அடிக்கிறேன்னா அது அந்த கண்ணாடி மீது, பளபளப்பான கண்ணாடி மீது பட்டு ஒளியானது எந்த எப்படி எந்த எந்த பக்கமாக எதிரொலிக்கிறது? அந்த கண்ணாடி மீது பட்டு எதிர் திசையில் எதிரொலிக்கிறதா? அங்கே போர்டில் தெரியுது பாருங்க, வெளிச்சம் தெரிகிறதா? இவைதான் ஒளி எதிரொலிப்புன்னு சொல்கிறாங்க. புரியுதா? ஒளியானது நேர்கோட்டில் செல்கிறது. பளபளப்பான பரப்பின் மீது படும்போது எதிரொலிக்கிறது. அவ்வாறு எதிரொலிக்கும் போது அதன் பாதை மாறுகிறது. இதுவே ஒளி எதிரொலிப்பு எனப்படுகிறது. நன்றி.